ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவரங்கம் பெரிய கோயில் திருவிழாக்களும் ஒழுகலாறுகளும். முன்னுரை. கோயில்களில் அக்கோயிலில் எழுந்தருளியுள்ள இறை பற்றி புராணங்களும் வழங்கும் கதைகளும் கூறும் செய்திகளுக்கு ஏற்பவும் சமய நிலைக்கு ஏற்பவும் பூசைகளும் விழாக்களும் நடைபெற்று வருகின்றன. தல வரலாற்றுக்கேற்ப சிறப்பு விழாக்களும் கோயில்களில் நடைபெறுகின்றன. இறையன்பில் திளைத்த சமய சான்றோர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்ட நெறிமுறையில் கோயில் விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இவ்விழாக்கள் ஆண்டிற்கு ஓரிரு நாள்கள் நடைபெறும் கோயில்களும் உண்டு. 50-60 நாள்கள் நடைபெறும் கோயில்களும் உண்டு. ஆண்டின் எல்லா நாள்களிலும் விழாக்கோலம் பூணும் கோயில் ஒன்று உண்டு என்றால் அது திருவரங்கம் பெரிய கோயில்தான் என்றால் மிகையாகாது. மேலும் திருவரங்கம் கோயில் காலம் கணிக்க முடியாத அளவிற்கு பழமை படைத்ததும் ஆகும். காலப்பழமையும் விழாச்சிறப்பும் அமைந்த இக்கோயில் இந்துக்கள் அனைவராலும் அவர்கள் உலகிலுள்ள நாடுகளில் எந்த பகுதியில் வாழ்பவராயினும் அறியப்பட்ட கோயிலாகவும் இங்கு நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா எல்லோராலும் அறியப்பெற்ற ஒன்றாகவும் விளங்க காண்கின்றோம். இத்திருக்கோயிலுக்கு சென்று நடைபெறும் விழாக்களில் கலந்து ஆறு உயிருக்கு உறுதி தேடும் கருத்தோடு அரங்கனை வழிபட்டு களித்து இரண்டர கலந்துவிடும் பக்தர்களுக்கு கூட ஆண்டு முழுமையும் நடைபெறும் விழாக்களும் அவற்றின் கூறுபாடுகளும் அவற்றை நிகழ்த்துவோரும் அவை நிகழ்த்த பெறும் முறைகளும் அவற்றிற்குரிய நிவேதனங்களும் புறப்பாடும் புறப்பாட்டின் எல்லையும் அவை தழிய காரணங்களும் போன்ற செயல்கள் முழுதும் அறியாதனவாகும். திருவரங்கம் அரங்கனை வழிபடுவோர் யாவராயினும் அவர் அத்தெய்வ இயல்பையும் கோயிற் சிறப்பையும் விழா சிறப்பையும் தத்துவ மேம்பாட்டையும் போற்றி புகழ்வர். அவர் கோயிலின் பெருமையுடன் அதனோடு கலந்து நிகழும் விழா கூறுபாடுகள், சமுதாய அமைப்புகள், ஒழுகலாறுகள் போன்ற எண்ணிறந்த செய்திகளையும் அறிந்து வழிபடுவாராயின் வழிபடு பயன் பெரிதாவதோடு ஆண்டாண்டு உள்ள கோயில்களை புறக்கணிக்காது போற்றும் பண்பும் அவற்றை பேணும் மனமும் பெறுவர். அவர் பெறும் அறப்பயனும் முழுமை பெறும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां पूर्वफल्गुनीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.